Hi friends, welcome to Yami's Food Lab. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஸ்நாக் மேகி. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அட் the same time ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாம். Lemon Garlic Maggi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மேகி செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் நான் இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் மேகி எடுத்திருக்கேன். அதை உடச்சி சேர்த்துக்கோங்க. மேகி ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்துடுச்சுன்னா மேகியோட டேஸ்ட் டெக்ஸ்சர் நல்லா இருக்காது. மேகி வெந்துடுச்சு. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயின் பண்ண மேகியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா செய்யறதுக்கு இன்னொரு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கால் டீஸ்பூன் உப்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். மேகி மசாலாவில் ஆல்ரெடி சால்ட் இருக்கிறதுனால நான் இப்போ சேர்க்கலை. ரெண்டு பேக்கெட் மேகி மசாலா சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மசாலாவை இந்த வெங்காயத்தோடு நல்லா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி வேக வச்ச மேகியை சேர்த்துக்கோங்க. மேகி ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் ஆயில் இது கூடவே சேர்த்துக்கலாம்.
ஹாஃப் கப் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்ததுமே ஸ்டவ் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஹாஃப் ஸ்லைஸ் லெமன் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், சிம்பிளான lemon garlic Maggi ready. Taste ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.